ஒரு படைக்கலனாய் விளங்கிக் கொண்டிருக்கிற பூங்காற்று வாரி வரும் பொதிகைமலை தென்றல் காற்றாய் பொன்னள்ளி கோலமிட்டு பூஞ்சிரிப்பை சிந்துகிற புலர்வானமாய் நமது அடிமை இரவின் விடிவை அறிவித்து விடியல் பாட வந்த பூகோளமாய் செஞ்சார்ந்த சிரிப்பினிலே தமிழக மக்களை சிறை வைத்துக் கொண்டிருக்கிற இன்றைய கால தமிழ்நாட்டினுடைய முதல்வரும் இனி வருங்கால இந்தியாவை வழிநடத்த இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமாகிய தளபதியார் அவர்களை வணங்கி இந்த இனியதொரு கூட்டத்தை சென்னை தெற்கு மாவட்ட புனித தோமையார் மலை தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பெரும்பாக்கம் ஊராட்சி கழகத்தில் மிகுந்த எழுச்சியோடு இந்த கூட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஒன்றிய கழக செயலாளர், தோற்றத்திலே இரும்பை போல வலிமையாய், குணத்திலே கரும்பை போல இனிமையாய், எந்த நேரத்திலும் எறும்பை போல சுறுசுறுப்பாய் இயங்கிக் கொண்டிருக்கிற அன்பு அண்ணன் வெங்கடேசன் அவர்களே, சரியா இருக்கா? இந்த இனியதொரு விழாவிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக பிரதிநிதி பெருமதிப்பிற்குரிய அண்ணன் பெரும்பாக்கம் குமார் அவர்களே, இந்த இனியதொரு விழாவிலே பங்கேற்க முடியாமல் இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சியிலே என்ன நடக்கிறது என்பதை அங்கிருந்தே கவனித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர், போர்க்களத்திலே ஆயிரம் அம்புகளை தன்னுடைய மார்பிலே சுமந்த பொழுதும் கூட வெற்றி ஒன்றை மட்டுமே குறிக்கோளாய் கொண்டு எதிரிகளின் படைகளை வெட்டி வீழ்த்த காத்திருக்கிற அந்த கம்பீரமிக்க யானையைப் போல ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் ஆயிரம் துயரங்களை சந்தித்திருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றியை மட்டுமே குறிக்கோளாய் கொண்டு சுட்டெரிக்கிற சூரியனாய் சுழன்று கொண்டிருக்கிற பம்பரமாய் இந்த மாவட்ட கழகத்தை மிகுந்த ஆற்றலோடு வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய பெருமதிப்புக்குரிய அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களே, இந்த இனியதொரு விழாவிலே பங்கேற்றிருந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய அண்ணன் எஸ் ரவி அவர்களே, மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர் அண்ணன் ஜே இ பாண்டியன் அவர்களே, அண்ணன் மனோநிதி அவர்களே, அண்ணன் போஸ் அவர்களே, அண்ணன் டில்லி பாபு அவர்களே, அண்ணன் சொக்கலிங்கம் அவர்களே, அண்ணன் ஏழுமலை அவர்களே மற்றும் அண்ணன் பண்டரிநாதன் அவர்களே, அக்கா புவனேஸ்வரி உள்ளிட்ட இந்த பெருந்திரளான கூட்டத்திலே கலந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை சொல்லிக்கொண்டு, எனக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கிற அன்பு தம்பி இளம் பேச்சாளர், இன்றைக்கு முதல் மேடையை காணும் அருமை தம்பி ஸ்ரீபநாதன் உள்ளிட்ட இங்க எல்லாத்து பேரையும் சொல்றதுக்கு நேரம் இல்லை. இங்க பெரிய லிஸ்ட் மாதிரி ஒரு நாலஞ்சு பக்கத்துக்கு போட்டிருக்காங்க. அதனால யார் பேரையாவது சொல்லாம விட்டுருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கணும்னு சொல்லிட்டு, மீண்டும் இங்கே மேலே அமர்ந்திருக்கிற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளுக்கும் இங்கே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல்மறவர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எதற்காக இந்த கூட்டத்தினை நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம், எப்படிப்பட்ட தலைவனுக்கு நாம் இன்றைக்கு இந்த கூட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு இந்திய துணைக்கண்டம் மட்டுமல்ல, இந்தியாவே ஒரு தலைவனை பார்த்து வியந்து கொண்டிருக்கிறது. உலக அரங்கிலே இருக்கிற தலைவர்கள் எல்லாம் இந்திய துணைக்கண்டத்திலே இப்படி ஒரு தலைவர் இருக்கிறாரா என்று போற்றி புகழ்ந்து பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய கொள்கை வாரிசாக இன்றைக்கு சமூக நீதி என்கிற ஒற்றை செங்கலை வைத்து சனாதனவாதிகளுக்கு சவக்குழி தோண்டிய ஒரு சமத்துவ தலைவன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தினை நாம் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட வேளையிலே நாம் இன்றைக்கு எப்படிப்பட்ட மகத்தான திட்டங்களை இன்றைக்கு நாம் தந்திருக்கிறோம். என்னடா பின்னாடி இருக்கிற அக்காங்கெல்லாம் பார்க்குறாங்க, என்னடா முன்னாடி இருக்கவங்கெல்லாம் இவ்வளோ நேரம் பேசுனாங்களே, இவன் வேற மைக்குக்கு முன்னாடி வந்துட்டு இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கானே, சன் டிவியில் வேற எட்டரை மணிக்கு கயல் சீரியல் போட்டுருவாங்க. சரியாக்கா? எட்டரை மணிக்கு கயலா என்னக்கா? கயல் சீரியலாக்கா? எட்டரை மணிக்கு என்ன சீரியல்க்கா? எதுக்கா? மூன்று முடிச்சா? சரி, ஒன்பது மணிக்குக்கா? ஒன்பது மணிக்கு. சரிக்கா சரிக்கா, சீக்கிரம் முடிச்சிடலாம். சரிங்களா? அண்ணன் முன்னே சொல்லிட்டாரு, இன்றைக்கு எட்டரை மணிக்கு ஒரு சீரியலு, ஒன்பது மணிக்கு ஒரு சீரியல்னு சீரியல்லாம் பார்க்காம இவ்வளோ நேரம் உக்காந்துருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. எத்தனை பேர் வீட்டில் வந்து அண்ணன் கிட்ட சொல்லிட்டு வந்தீங்க? சொல்லுங்கக்கா, சிரிக்காம சொல்லுங்க. ஏ சொல்லிட்டு வந்தீங்களா? யார் யாரெல்லாம் சொல்லாம வந்தீங்க? கை தூக்குங்க. சரி, இப்போ சொல்லாம வந்தீங்களுக்கெல்லாம் அண்ணன் அங்கே வீட்டில் ரெடியாக இருக்காரு. சரியா? நீங்கள் மூணு நாளைக்கு முன்னாடி சுட்டு வச்ச அந்த தோசையை ஃப்ரிட்ஜில் அண்ணன் பார்த்துட்டாருன்னா நீங்கள்லாம் போன உடனே காலி. சரியா? ஒவ்வொருத்தருங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை. இங்கே இருக்கிற அண்ணன்கள், சரியா, உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை. இங்கே இருக்கிற அண்ணன்களுக்கு என்னன்னா, ஒம்பது ஒன்பதரைக்குள்ள இவன் கூட்டத்தை முடிச்சிட்டான்னா டக்குன்னு கடை மூடாங்காட்டி அந்த பக்கம் போயிட்டு வந்திருந்தாலும் அண்ணங்களுக்கு பிரச்சனை. சரியா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை. தம்பிக்கு பிரச்சனை, மேலே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த நேரத்தால ஏகப்பட்ட பிரச்சனை. ஆனால் இன்றைக்கு இத்தனை பிரச்சனைகளை கடந்து, இத்தனை இடர்பாடுகளை கடந்து இன்றைக்கு இத்தனை பெண்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி ஒட்டுமொத்தமான பெண்களுக்கான ஆட்சி என்பதை நீங்கள் உறுதி செய்து கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு பிரச்சனை ஏகா! இதற்கு முன்பாக ஆட்சியாளர்கள் எப்படியெல்லாம் நம்மளை வந்து பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கினார்கள் என்பது தெரியும். இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சி அரியணையிலே அமர்ந்த பிறகு இங்க ஆண்கள்லாம் பாவம். உண்மையால இந்த பக்கம் இருக்கிற ஆண்கள், மேடையில் இருக்கிற ஆண்கள் எல்லாருமே ரொம்ப பாவம். ஏன்னு சொன்னா எல்லா திட்டங்களையுமே பெண்களுக்கான திட்டங்களா இன்றைக்கு நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். சரிங்களா? இப்போ இப்ப அண்ணன் கிட்ட சொல்லாம வந்த அக்காங்கெல்லாம் கை தூக்குனீங்க. இதே அக்காங்கெல்லாம் ஒரு மூன்று வருடத்துக்கு முன்னாடி உங்களுடைய மனசாட்சியை தொட்டு பார்க்கணும். சரிங்களா? இப்போ இங்கிருந்து இந்த இந்த சைடுல இருந்து டவுனுக்கோ இல்ல பக்கத்துல ஒரு பெரிய நகரத்துக்கோ வேலைக்கு போகும்போது அண்ணங்கிட்ட போய் நீங்க கேட்பீங்க. வேலைக்கே போனாலும் கூட மாசம் மாசம் வாங்குற சம்பளத்தை எல்லாம் அண்ணன் கையில கொடுத்துட்டு அண்ணங்கிட்ட செலவுக்கு காசு கேட்பீங்க. ஏங்க அடுத்த வாரம் எங்க அத்தை மாமியார் வீட்டுல வந்து விசேஷம் வருது, மொய் வைக்கிறதுக்கு அவங்க போன மொட்டை அடிச்சதுக்கு ஐநூத்தி ஒரு ரூபா மொய் வச்சிருக்கிறாங்க. இந்த நம்ம அந்த ஐநூத்தி ஒரு ரூபா வக்கீல்லாம் பிரச்சனையா இருக்குன்னு சொன்னப்போ நம்ம அண்ணன் என்ன சொல்லுவார் உங்ககிட்ட எல்லாம்? ஏண்டி உன் வீட்டு விசேஷம்னா இவ்வளவு தூரம் கேட்கறியே, என் வீட்டு மாமியா எங்க அம்மா எங்க அக்காவை யாரையாவது பாத்தியான்னு உங்க அண்ணன் உங்க வீட்டுக்காரர் சண்டைக்கு வந்திருப்பாரு. வந்தாரா இல்லையாக்கா? அக்கா சண்டைக்கு வருவாரா இல்லையா? வரமாட்டாரா? அப்ப நல்ல புருஷன் தான் உங்களுக்கு எல்லாம் இருக்கவங்களாம் நல்ல புருஷன். சரியா? அப்படி எத்தனையோ பெண்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. இன்றைக்கு இந்த பகுதியிலிருந்து டவுனுக்கு நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கெல்லாம் வாங்குற சம்பளத்தை எல்லாம் ஒரு சின்ன சின்ன வேலைக்கு போற பெண்களாகிய நீங்களெல்லாம் வாங்குற சம்பளத்தை எல்லாம் வீட்டுல கொடுத்துட்டு அவர்கிட்ட அஞ்சு ரூபா கொடுங்க, பத்து ரூபா கொடுங்க, இருபது ரூபா கொடுங்க, பஸ்ஸுக்கு கூட நீங்கள் வந்து மிக நீண்ட நேரமா கெஞ்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய இப்படிப்பட்ட இடர்பாடுகளை எல்லாம் நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் அறிந்து வைத்துக் கொண்டு உங்களுக்கான பெண்களுக்கான இலவச பயண திட்டத்தை அறிவித்திருக்கிறார். நீங்கெல்லாம் எல்லாம் இலவசமா பஸ்ல போறீங்களாக்கா? போறீங்களா? கண்டக்டர் யாராவது டிக்கெட் கேட்கறாங்களா? டிக்கெட் கேட்கறது இல்லையா? டிக்கெட் கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? டிக்கெட் கேட்டா நீங்க என்னக்கா சொல்லுவீங்க? இது எங்களுடைய தளபதி பஸ், நீங்க வந்து எங்க கிட்ட டிக்கெட் கேட்க கூடாது அப்படின்னு உரிமையோட சொல்றீங்க இல்லையா? இதுதான் திராவிட மாடல் அரசினுடைய சாதனை.
இன்றைக்கு இத்தனை பெண்கள் பயனடைந்தவர்கள் இருக்காங்க. இப்போ அதே மாதிரி உரிமை திட்டம், உரிமை தொகைங்கிற ஒரு மாசம் மாசம் நீங்க யாரெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குறீங்க? கை தூக்குங்க. எல்லாருமே வாங்குறீங்களா? எல்லாருமே வாங்குறீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஆட்சியாளர்கள், சரியா, அடிமை ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டை ஆண்டார்கள். அவங்க எப்படியெல்லாம் கொரோனா நேரத்தில் நம்மளை வந்து சின்னப்படுத்தினாங்கன்றது தெரியும். உங்ககிட்ட இன்னொரு விஷயத்தை நான் வந்து சொல்லணும். கொரோனா என்கிற பெருந்தொற்று இந்த தமிழ்நாட்டை மட்டுமல்ல உலகையே அச்சுறுத்தி கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட வேளையில நம்முடைய நாம் நம்முடைய தலைவர் தலைவர் தளபதியார் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக சட்டசபையில் அமர்ந்திருந்தார். அப்போ உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் எல்லாம், பல்வேறு மக்கள் எல்லாம் கொரோனா என்கிற கொடிய தொற்றின் காரணமாக இறந்துகிட்டே இருந்தாங்க. இந்தியாவிலேயே அதிகப்படியா கொரோனா தொற்று பாதித்த மாநிலம் எதுவென்று சொன்னால் இரண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருந்தது. அப்படி அதிக கொரோனா தொற்று பாதித்த அந்த வேளையிலே நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் சட்டசபையில எதிர்க்க அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அடிமை கூட்டத்தின் தலைவராக விளங்கிய எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கேட்டாரு, உலகெங்கும் கொரோனா தொற்று மிக அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது, இந்தியாவிலும் பரவி கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டில் பரவாம இருக்க நீங்க எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்தீர்கள் கேட்டப்போ நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்களுக்கு அவர்கள் எந்த ஒரு பதிலுமே அளிக்கல. சரி, முடிஞ்சிருச்சு. இந்தியாவிலேயே அதிக கொரோனா பாதிப்படைந்த மாநிலமாக தமிழ்நாடு முதல் இடத்தை பிடிச்சிருச்சு. மத்திய பிரதேசம், குஜராத்துக்கு அடுத்தபடியா இந்தியாவிலே அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தப்போ இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக கொரோனா தொற்று பாதித்த மாநிலமாக தமிழ்நாடு வந்து வந்துச்சு. அப்போ நம்முடைய மாண்புமிகு துரைமுருகன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டாரு, எந்த மாதிரியான நடவடிக்கைகளை நீங்கள் கொரோனா தடுப்புக்கு ஏற்படுத்தி இருக்கிறீர்கள்? சரி, நடவடிக்கை தடுக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் வெளியூர்ல படிச்சிட்டு இருக்காங்க, நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் வெளியூர்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அந்த பிள்ளைகள் எல்லாம் கஷ்டப்பட முடியாம இங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க, ஒருவேளை உணவிற்கு கூட அந்த பிள்ளைகள் எல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொரு குடும்பமும் கஷ்டப்பட்டு இருக்கு, அந்த குடும்பத்துக்கு நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் கொரோனா நிதியாக தர வேண்டும் என்று அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல நம்முடைய மாண்புமிகு துரைமுருகன் அவர் கேட்டார். அதுக்கு அந்த எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் தெரியுமா? உங்களுக்கு எல்லாம் தெரியுமா, ஞாபகம் இருக்கா? அப்படியெல்லாம் ஐயாயிரம் ரூபாய் தூக்கி தந்துட முடியாது, கஜானாவுல பணம் இல்ல, கஜானாவில் இருக்கிற பணத்தை எல்லாம் சுருட்டிக்கிட்டு நாங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டோம், முடிஞ்சா நாங்க ஆயிரம் ரூபாய் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை சொன்னாரு, நாங்க இப்போதைக்கு ஆயிரம் ரூபாய் தரோம், உங்களால ஆட்சிக்கு வர முடிஞ்சா நீங்க மீதி இருக்கிற பணத்தை தாங்கன்னு சொல்லிட்டு அன்றைக்கு சட்டசபையிலே சவால் விட்டார்கள். நம்முடைய தலைவர் அன்றைக்கு அதே சட்டசபையிலே அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எழுந்து நின்று சவால் விட்டார். கொரோனா நிவாரண நிதியாக நீங்கள் ஆயிரம் ரூபாய் இப்போது தந்திருக்கிறீர்கள், நாங்கள் ஆட்சி அரியணையிலே அமர்ந்த பிறகு மீதி இருக்கிற நான்காயிரம் ரூபாயை தருவோம் என்று சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அரியணைக்கு வந்தது. அனைத்து குடும்பங்களுக்கும் நாலாயிரம் ரூபாய் நிவாரண நிதி கொடுத்தாங்க. எல்லாம் வாங்கினீங்களாமா? ஆரம்பத்துல மூணு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் கொடுத்தாங்களா? எல்லாம் வாங்குனீங்களா? யார் யாரெல்லாம் வாங்கல கை தூக்குங்க. யார் யாரெல்லாம் வாங்கலையோ நாளைக்கு வெங்கடேசன் வீட்டில் போய் வாங்கிக்கோங்க, சரியா? வாங்கிக்கோங்க, அண்ணன் கொடுப்பாரு. அப்படி இன்றைக்கு தலைவர் அவர்கள் சொல்வதை விட சொல்லாததையும் இன்றைக்கு தமிழக மக்களுக்காக, தமிழக பெண்களுக்காக இன்றைக்கு அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சரி, நம்ம அந்த ஆயிரம் ரூபாய் விஷயத்துக்கு வருவோம், சரியா? மாதம் மாதம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய். ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிற பெண்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டில் இருக்கிற புருஷன்கிட்ட போயிட்டு மாமா நூறு ரூபா கொடுங்க, இருநூறு ரூபா கொடுங்க, முந்நூறு ரூபா கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நல்லது கெட்டது ஆன விஷயத்துக்கெல்லாம் நீங்க போய் கெஞ்சிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் பெண்களுடைய மனதை முழுவதுமாக புரிந்து கொண்டு இன்றைக்கு நம்முடைய தலைவர் தலை தளபதியார் அவர்கள் அதை உதவி திட்டம் என்று சொல்லவில்லை, உரிமை திட்டம் என்கிற பேரிலே தலைவர் தளபதியார் அவர்களுடைய சகோதரியாக, தலைவர் தளபதியார் அவர்களுடைய அம்மாவாக நினைத்து உங்களுக்கெல்லாம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கிறார். எல்லாம் வாங்குறீங்க தானம்மா? அதே மாதிரி முதியோர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இங்க முதியோர்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை அவர்களுடைய ஆட்சியில கிட்டத்தட்ட கடைசியா ஒரு ஒன்றரை வருஷம் யாருக்குமே பணமே வரல. ஆனால் நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் அவர்களுடைய ஆட்சியில ஆயிரம் ரூபாய் கொடுத்ததிலிருந்து நம்ம ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாத்தி இன்றைக்கு முதியோர்கள் நலன் காக்க மாதாந்திர உதவித்தொகை என்கிற பெயரிலே மாசம் மாசம் தவறாம கொடுத்துட்டு இருக்காங்க. அது இல்லாம இன்றைக்கு அதோடு மட்டும் இல்லாத இன்றைக்கு பெண்களுக்கு இலவச பேருந்து பயண திட்டம், மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் பணம். அதோடு மட்டுமல்லாது இன்னைக்கு பெண்களுக்கு பெண் பிள்ளைங்க பெண்கள் இருக்காங்க இல்லையா, கல்லூரி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய். எதுக்காகடா இந்த திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இந்தியாவிலேயே பின்தங்கிய மாநிலங்களை ஒப்பிடுகிற பொழுது பெண் குழந்தைகள் வந்து இடைநிலை பள்ளிக்கூடம் மட்டும் முடிச்சுட்டு காலேஜ் மேல போகிற அந்த குழந்தைகளுடைய அந்த பள்ளி மாணவிகளுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருந்தது. அந்த ஒரு திட்டத்தினை, அந்த ஒரு செயல்பாடுகளை மனதிலே வைத்து இன்றைக்கு பெண்களுக்கு மாத மாதம் ஆயிரம் ரூபாய் மாணவ மாணவிகளுக்கு கொடுத்து அவர்களுடைய கல்வியிலே முன்னேற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் மிக சிறப்பான பல்வேறு திட்டங்களை மாணவர்களுக்கு மட்டும், மாணவிகளுக்கு மட்டுமல்ல மாணவர்களுக்கும் அறிவிச்சிட்டு இருக்காங்க. இப்படி எண்ணற்ற பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக கொடுத்திருக்காங்க. அதோடு மட்டுமல்லாது இன்றைக்கு பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் என்கிற ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்து குழந்தைகளுடைய நுண்ணறிவை நுண்ணறிவை வளர்க்கிற விதமாக அவர்களுடைய பசியை போக்குகிற விதமாக இன்றைக்கு காலை உணவு திட்டம் என்கிற மகத்தான திட்டத்தை குழந்தைகளுக்கு கொடுத்து அவர்களுடைய படிப்பின் வளர்ச்சி திறமை இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசினுடைய புகழை, திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகளை இன்றைக்கு உலகமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆக இப்படி பல்வேறு திட்டங்களை அமல்படுத்தி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே நிறைய நடிகர்கள் எல்லாம் இப்ப நாம வந்துட்டு இதுதான் நேரம், எப்படியாவது நாம இன்னைக்கு இந்த வருஷம் கட்சி தொடங்கிட்டோம்னா அடுத்த வருஷம் ஆட்சியை பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு நப்பாசப்பட்டு வராங்க. தோழர்களே, நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்ன சென்னையில ஒரு மிகப்பெரிய கனமழை வந்தது. சென்னை, பெரம்பலூர், திருச்சி மாவட்டம், கடலூர் மாவட்டத்துல எல்லாம் மிகப்பெரிய மழை, மிகப்பெரிய மழை வெள்ளமெல்லாம் சூழ்ந்துக்குச்சு. அங்கங்க இருக்கிற கடலூர், பெரம்பலூர், திருச்சி மாவட்டங்கள் எல்லாம் அந்தந்த மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர்களும் அந்தந்த வெள்ள பாதிப்பை போய் நேர்ல பார்த்துக்கிட்டாங்க. இங்க இருக்கிற சென்னை மாவட்டத்தில் இருந்த அந்த வெள்ள பாதிப்புகளை எல்லாம் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய துணை முதல்வர் அவர்களும் நேர்ல போய் சந்திச்சு ஒவ்வொரு மக்களையும் அவர்களுடைய இல்லத்திற்கு தேடி சென்று அவர்களுடைய பகுதிக்கு தேடி சென்று நிதியுதவி எல்லாம் கொடுத்தாங்க. நீங்க பாத்தீங்களாமா? தலைவரும் துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் அவங்க வீட்டுக்கே போய் அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்தாங்களே, பாத்தீங்களா? ஆனா இந்த இடத்துல ஒரு நடிகர் இருக்கிறார். எந்த நடிகர்னு நான் சொல்ல விரும்பல. எந்த நடிகர் தெரியுமா? எந்த நடிகர் சொல்லுங்க? விஜய். நேத்து தான் கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனா அடுத்த வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிச்சிருவோம்னு நமக்கெல்லாம் சவால் விட்டு இருக்காரு. சரிங்களா? ஆட்சி பிடிக்க முடியுமாமா? அந்த அந்த அக்கா சொல்றாங்க, அதெல்லாம் பிடிக்க முடியாது. அக்கா நீங்க பாத்தீங்க, நம்முடைய துணை முதலமைச்சரும் நம்முடைய முதலமைச்சரும் பாதிக்கப்பட்ட மக்கள் அவரவர்களுடைய வீட்டுக்கே சென்று அரிசி பருப்பு வழங்குறாரு. ஆனா நம்மால் என்ன பண்ணா, பனையூர் அவன் வீட்டுல இருக்கிற அவன் வீட்டுக்கு அங்க இருக்கிற சுத்தியில இருக்கிற ஆளுங்களை கூப்பிட்டு அரிசியும் பருப்பும் தரான். அப்போ I T company workers யாராவது இருப்பீங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தியாவிலேயே ஒர்க் ஃப்ரம் ஹோம I T company ஊழியர்களுக்கு அடுத்த பிறகு இந்த ஆக்டர் விஜய் தான் பண்றான். பாதிக்கப்பட்ட முதல்ல அரசியல் என்பது என்ன? அண்ணா அவர்கள் சொன்னார், மக்களோடு செல், மக்களோடு வாழ் என்று சொன்னார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய இடத்திலே சென்று அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்காக சேவையாற்றுவதுதான் அரசியல் என்று நம்முடைய பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசியல் நிலைப்பாடு என்ன? இவன் பனையூர் வீட்டுக்கு பனையூர் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அந்த மக்களை எல்லாம் அவனை சந்தித்து அரிசி பருப்பு வாங்கினா அப்ப அந்த மக்கள் போய் அவன்கிட்ட பிச்சை எடுக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி நமக்கெல்லாம் வருது இல்லையா? அப்போ இவர்கள் இப்போ இங்க இருக்கிற இந்த பத்திரிகையாளர்கள்லாம் அவங்களை முன்னிலைப்படுத்துறானுங்க. இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்ன கூட அம்பேத்கருடைய அந்த புத்தக வெளியீட்டு விழால சில பேர் சொல்றான், அடுத்து விஜய் தான் முதலமைச்சர் ஆயிடுவாப்புல, விஜய் வந்தா நாடு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நான் உங்களுக்கெல்லாம் ஒரு சவால் விடுறேன் இந்த மேடையிலிருந்து. இந்த இயக்கம் இந்த இயக்கம் ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர், அவருக்கு பிறகு எங்களுடைய மாண்புமிகு தளபதியார் அவர்களுடைய வழியிலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சி என்பது இன்னைக்கு அத்தனை ஏழை எளிய மக்களுடைய கண்ணீரை துடைக்கிற விதமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அங்க சொல்றான், அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே எப்படியாவது விஜய் வந்து விடுவான்னு சொல்றேன். இந்த மேடையின் மாவட்ட கழக துணை செயலாளர் அண்ணன் மனோகரன் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டதை போல மக்களிடம் செல், மக்களோடு வாழ் என்று சொன்னார். இதே போலதான் இன்றைக்கு நாங்க இந்த பூச்சாண்டி எல்லாம் இன்றைக்கு இன்னைக்கு விஜய் வந்துட்டு இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு ஆட்சி பிடிச்சிருவார்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் சொல்லுகிறோம், எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நாங்கள் எத்தனையோ பேரை பார்த்தோம், எத்தனையோ பேரை பார்த்தோம். திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து பிரிந்த எம்ஜிஆரை பார்த்துட்டோம், அவர் இன்னைக்கு மண்ணில் இருக்காரு. அந்த எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதாவை பார்த்தோம், அந்த அம்மையாரும் மண்ணிலே இருக்கிறார். அந்த அம்மையாருக்கு பிறகு வைகோ அவர்கள் பிரிந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்துவிடும் என்று சொன்னார்கள். அந்த வைகோவையும் நாங்கள் பார்த்துட்டோம். அதுக்கு பிறகு சீமான் வந்தா, அதுக்கு பிறகு டி ராஜேந்திரன் வந்தா, அதுக்கு பிறகு டிடிவி தினகரன் வந்தா, அதுக்கு பிறகு எத்தனையோ மொன்ன முடசல்கள் எல்லாம் வந்தார்கள். இப்போது அணில் குஞ்சு விஜய் வந்திருக்கிறார். விஜய் அவர்களே, இந்த மேடையிலே இருந்து உங்களுக்கு நான் சவால் விடுகிறேன். எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக எவனை எரிக்க வேண்டும், எவனை புதைக்க வேண்டும் என்று முடிவு செய்வது திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் தான். இவன் நம்மளை வந்து முடிக்கிறானாமா? இவன் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிட்டான்னா நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிச்சி எல்லாத்தையும் மாத்திருவானா? இவன் இங்க இங்க வந்து என்னத்தை மாத்த போறான்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிக்கிறான். இவன் வந்து அந்த புத்தக வெளியீட்டு விழாவில பேசுகிறான். புத்தக வெளியீட்டு விழாவில என்ன பேசுறான்னு சொன்னா, வேங்கை வயல் பிரச்சனையை பத்தி பேசுறான். வேங்கை வயல்ல வேங்கை வயலிலே தண்ணீர் தொட்டியிலே மலம் கலந்ததுக்கான தீர்வு என்னன்றதை இவன் வந்து கேட்கிறான். நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் ஒரு மூன்று மாதத்துக்கு முன்பாக மிக தெளிவாக அறிக்கை ஒன்றை விட்டிருந்தார். அந்த அந்த பிரச்சனைக்கு ஒரு தனியாக ஒரு குழு ஒன்று அமைத்திருக்கிறோம். அந்த குழுவின் மூலியமாக அந்த குழுவின் மூலியமாக அவர்கள் தருகிற அந்த அறிக்கையை வைத்து நாம் சிறப்பான தீர்ப்பை வழங்குவோம் என்று நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இவ ஏதோ இன்னைக்கு வந்துட்டு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிறேன்னு சொல்லிட்டு இவன் வந்து இன்னைக்கு இவன் இந்த விசிகேல ஒருத்தன் இருக்கான், இன்னைக்கெல்லாம் அவனை கட்சி விட்டு ஆறு மாசம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த பயலுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக என்னென்னலாம் செய்ததுன்னு முதல்ல நமக்கெல்லாம் தெரியும், இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த வேதமும் மந்திரங்களும் சாஸ்திரங்களும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை எப்படியெல்லாம் ஒடுக்கியதுன்னு நீங்கெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இந்த வேத மந்திர சாஸ்திரங்கள் எல்லாம் இந்த வேதம் சொல்லுகிறது, ரிக்வேதம் சொல்லுகிறது, பிரம்மாவனுடைய தலையிலே பிறந்தவன் ஆரியன், தோளிலே பிறந்தவன் சத்திரியன், தொடையிலே பிறந்தவன் வைசியன், காலிலே பிறந்தவன் சூத்திரன் என்றான். இந்த சூத்திரர்கள் யாருன்னு சொன்னா பிராமணர்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் அத்தனை பேரும் சூத்திரர்கள் தான். இந்த சூத்திரர்களுக்கு சாஸ்திரத்துல எந்த மாதிரியான பெயர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், போரிலே புதம் புறமுதுகிட்டு ஓடியவன், தோல் தோற்கடிக்கப்பட்டவன் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இந்த சூத்திரர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து நம்மளையெல்லாம் வேசி மகன் சொல்லிட்டு சொல்றான். யாரு? இந்த ஐயர். அப்போ இங்க பெரியார் என்கிற ஒற்றை தலைவன் வந்து இங்கே ஆரியனும் இல்லை, சூத்திரனும் இல்லை, வைசியனும் இல்லை, இங்கே இருப்பவர்கள் அத்தனை பேரும் மனிதர்கள் என்று பெரியார் என்கிற ஒற்றை தலைவன் முழங்கியதால் இன்றைக்கு நாம் எல்லாம் இன்னைக்கு சுயமரியாதையோடு இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உணர்வுகளை காப்பாற்றுவதற்காக, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக இந்த திராவிட இயக்கம் இந்த மண்ணிலே என்னென்ன மாதிரியான சாதனைகளை செஞ்சிருக்குன்னு சொன்னா, முதல் முதலாக பஞ்சமன் என்றும் சூத்திரன் என்றும் வேசி மகன் என்றும் நம்மை இழிவுபடுத்திய போது தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார், தாழ்த்தப்பட்ட மக்களை தாழ்த்தப்பட்டவர்கள், பறையர்கள், சக்கிலியர்கள் என்று சொல்லக்கூடாது, அவர்களை ஆதி திராவிடர்கள் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி முதல் முதலாக அவர்களை ஆதி திராவிடர்களாக மாற்றியவர் தந்தை பெரியார் அவர்கள், இந்த திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடிகள். இவன் விஜய் வந்து கேட்கிறான், இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நீங்க என்ன செய்தீர்கள் என்று புத்தக வெளியீட்டு விழாவில் இவன் கேட்கிறான். அப்போ பெரியார் இடத்துல ஒருத்தன் வந்து கேட்கிறாரு, அந்த தாழ்த்தப்பட்டவன் பறையனும் சக்கிலியும் அவன் வந்து திராவிடன்னா நாமெல்லாம் யாருன்னு சொன்ன பொழுது, இந்த மண்ணிலே நமக்கு முன்பாக பிறந்த அந்த திராவிடர்கள் தான் மூத்த குடிகள், அவர்கள் தான் ஆதி திராவிடர்கள் என்று அவர்களுடைய உரிமையை மீட்டெடுத்தவர் தந்தை பெரியார். அதே போல அந்த இன்னைக்கு அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் அம்பேத்கரை பற்றி பேசுறான். அம்பேத்கர் மிகப்பெரிய தலைவர், அம்பேத்கரை பற்றி நான் தான் இந்த மண்ணில வந்து கொண்டு வந்த, அம்பேத்கரை நான் இல்லைன்னா தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாதுன்னு நேற்று வந்த பிள்ளைக்கா பையன் விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். நான் சொல்லுகிறேன் நடிகர் விஜய் அவர்களே, அம்பேத்கர் என்ற ஒற்றை தலைவன் இந்த மண்ணிலே எப்படி புகழ் பெற்றார் என்று சொன்னால், அவர் பிறந்த மராட்டிய மாநிலத்திலே ஒரு பல்கலைக்கழகத்தை வைக்கிறார்கள், ஒரு சட்டக்கல்லூரியை திறக்கிறார்கள். அந்த சட்டக்கல்லூரிக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை வைக்கலாம் என்று மராட்டிய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் முடிவெடுத்த பொழுது அங்கே இருக்கிற உயர் சாதி இந்துக்கள் எல்லாம் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். மராட்டிய மாநிலத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட குடியிலே பிறந்த அம்பேத்கருடைய பெயரை மராட்டிய மாநிலத்திலே உருவாகி இருக்கிற உருவாக்கி இருக்கிற அந்த கல்லூரியிலே அவருக்கு அவருடைய பெயரை வைக்கக்கூடாது என்று மிகப்பெரிய போராட்டம் நடந்த பொழுது அந்த போராட்டத்தை முறியடிக்கிற விதமாக இன்றைக்கு நம்முடைய தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் தளபதியார் அவர்கள் தமிழ்நாட்டிலே தரமணியிலே திறந்த அந்த சட்ட கல்லூரிக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை வைத்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பெருமை சேர்த்தவர் என்னுடைய தலைவர் தலைவர் கலைஞர் அவர். இது அவன் விஜய்க்கு தெரியுமா? விஜய்க்கு தெரியுமான்னு நான் கேட்கிறேன். வேங்கை வயல்ல அந்த மலம் கலந்துட்டாங்கன்னு இவன் பேசுறான். வேங்கை வயல் பிரச்சனை நடந்த போது இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்? வேங்கை வயல் பிரச்சனை நடந்த போது இவன் சமந்தா இடுத்த பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருந்தான், ஆடிக்கிட்டு இருந்தான். படம் ஷூட்டிங்ல இருந்தான், கரெக்டா இல்லையா? வேங்கை வயல் பிரச்சனை நடந்த பொழுது அவன் பட சினிமா ஷூட்டிங்ல இருந்தான். ஆனால் எங்கள் தலைவர் தளபதியார் அவர்களும் எங்கள் துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் அந்த இடத்திற்கே சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமும் உரிமையை வழங்குறாங்க. இதுதான் எங்கள் தலைவர், இதுதான் எங்கள் திராவிட மாடல் ஆட்சி. அதே போல அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை சட்டக்கல்லூரிக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டக்கல்லூரிக்கு வைத்து தாழ்த்தப்பட்ட ஒரு தலைவராக பிறந்த அந்த அம்பேத்கருடைய பெயருக்கு புகழஞ்சலி செலுத்தினார்கள். அதோடு மட்டுமல்லாது இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இன்றைக்கு வந்து அம்பேத்கரை இவன் அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டில் இவன் கலந்துக்கிட்டான்னா அம்பேத்கருடைய பெயரை தூக்கி பிடிக்கிறான்னு அர்த்தம் இல்லை. தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுலே தந்தை பெரியார் அவர்களுடைய தலைமையிலே ஒரு பொதுக்கூட்டம் நடக்கிறது, திராவிடர் கழக பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்திலே தந்தை பெரியார் அவர்கள் பேசுகிறார். நாம தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிற அந்த சூத்திர சாதியை சேர்ந்த அந்த மக்கள், உழைக்கிற வர்க்கத்தை சேர்ந்த மக்கள் பல்வேறு அரசு துறைகளிலும் பல்வேறு வேலைவாய்ப்புகளிலும் போயிட்டாங்க. ஆனால் யாராலையும் தொட்டு கூட பார்க்க முடியாத அந்த நீதித்துறையிலே நம்முடைய தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த எந்த தோழர்களும் எட்ட முடியவில்லையே என்கிற ஒரு மன வருத்தம் இருக்கிறது என்று மாநாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் பேசுகிறார். இந்த செய்தி அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுடைய காதுக்கு செல்கிறது. உடனே நம்முடைய தலைவர் ஒரு கமிட்டியை போடுறார். அது என்ன கமிட்டின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மாவட்டத்திலேயும் எந்தெந்த நீதிபதிகள் சீனியாரிட்டியில் இருக்காங்க, எந்தெந்த நீதிபதிகள் பணி மூப்பில் இருக்கிறார்கள், அவர்களிலே எந்தெந்த நீதிபதிகள் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் என்று கேட்டு அந்த தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த கடலூரை சேர்ந்த வரதராஜன் என்கிற ஒரு மாவட்ட செஷன் கோர்ட் நீதிபதியை சென்னை உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக ஆக்கியது நம்முடைய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னும் எத்தனையோ விஷயங்கள், இன்னும் என்னென்னவோ சொல்லிட்டு போலாம். இன்னைக்கு இவன் அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவிலே கலந்துகிட்டான்னு சொன்னா இவன் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகளாக ஆக முடியாது. தோழர்களை, இறுதியாக மட்டும் ஒன்றை ஒன்று ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தோழர்களே, ஒடுக்கப்பட்ட மக்களிலும் ஒடுக்கப்பட்டவர்களாக ஒடுக்கப்பட்ட மக்களிலும் ஒடுக்கப்பட்டவர்களாக, தாழ்த்தப்பட்ட மக்களிலும் தாழ்த்த தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிற அதே ஆதிதிராவிடர் சமூகத்தில் இருக்கிற அந்த அருந்ததியர் சமூகத்திற்கு மூன்று சதவீத உள்ளிட ஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் பறை போய் உறுதி செய்தது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. எனவே இன்னைக்கு இவனுங்க நேற்று கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பிடிச்சிருவோம், திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிச்சிருவோம் என்று இன்றைக்கு நமக்கு சவால் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இப்படியெல்லாம் சவால் விட்டுக் கொண்டிருக்கிற அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லுகிறேன், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமல்ல, அடுத்த ஐந்தாண்டு காலம் எங்களதுதான். இனி வரும் ஐம்பது ஆண்டு காலமும் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும் என்பதை சொல்லி எனக்கு இந்த இனியதொரு வாய்ப்பினை வழங்கிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக இங்கே வந்து சிறப்பு.